ஓம் நம சிவாய. என் இனிய தமிழ் உள்ளங்களே, அறிவியலாலேயே விளக்க முடியாத ஒரு மகா அதிசயம் நம்ம தஞ்சை மண்ணுல ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது வெறும் கல் அல்ல, பிரபஞ்சத்தின் பேராற்றல் கொண்ட ஒரு உயிருள்ள அதிசயம். தஞ்சாவூர் நல்லூர்ல இருக்கிற கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில். இங்கே ஒரு நாளைக்கு ஐந்து முறை தன் நிறத்தை மாற்றிக்கொள்கிறான் அந்த ஈசன். அதிகாலையில தாமிரம், காலையில ஒரு மென்மையான இளஞ்சிவப்பு, நண்பகல்ல உருக்கிய தங்கம் போல தகதகப்பு, மாலையில மனதை மயக்கும் நீலம். ஆனா அந்த அர்த்தஜாம பூஜையில வர்ற மரகத பச்சை நிறம் இருக்கே, அது பார்ப்பவர்களை மெய் சிலிர்க்க வைக்கும். இதனாலேயே இந்த இறைவனுக்கு Panchavarneswarar என்று பெயர். சுமார் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இமயமலையில சிவபெருமான் திருமணத்தின் போது ஒட்டுமொத்த தேவர்களும் வடக்கே கூடியதால பூமியோட சமநிலை மாறுது. உலகத்தை காக்க தெற்கே போகும்படி அகஸ்திய முனிவருக்கு ஆணையிடுகிறான் ஈசன். உன் திருமணத்தை பார்க்க முடியலையேன்னு வருந்தி அகத்தியருக்கு இறைவன் கொடுத்த வாக்குதான் இது. அகத்தியா, நீ எங்கே இருக்கிறாயோ அங்கேயே நான் உனக்கு என் திருமணக் கோலத்தை காட்டுவேன். அந்த வாக்குப்படி அகத்தியருக்கு ஈசன் மணக்கோலத்தில் காட்சியளித்த இடம்தான் இந்த நல்லூர். அது மட்டுமா, நாயன்மார்களில் ஒருவரான அமரநீதி நாயனார் இறைவனின் சோதனையை ஏற்று தன் மனைவியுடன் தராசு தட்டில் ஏறி நின்று முக்தி பெற்ற புண்ணிய பூமி இது. தர்மத்தின் எடைக்கு முன்னால் ஈசனே தலைவணங்கிய தலம். இரு ஆயிரத்து வருஷமாகத் தொடரும் இந்த அற்புதத்தை இன்றும் நாம் நேரில் காணலாம். மகா பிரளய காலத்தின் போது சிவபெருமான் இந்த லிங்கத்தில் அமர்ந்துதான் உலகை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இன்றும் அந்த லிங்கத்திலிருந்து வெளிப்படும் ஆற்றல் நம் ஆன்மாவை சுத்தம் செய்யும் சக்தி கொண்டது. இந்த தெய்வீக ரகசியத்தை நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டட்டா.